அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வந்திருக்கோம். நம்மளுடைய புது ப்ராஜெக்டில் வந்து footing concrete போடுறோம். footing concrete போடும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம மார்க்கிங் பண்ணும்போது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். கம்ப்ளீட்டாக ஆணி போட்டோம் எல்லா இடத்துலையும். இந்த கயிறு கூட கட்டியிருக்கு பாருங்கள், ஆணி போட்டு தான் கட்டியிருப்போம். கம்ப்ளீட் நூல் இருக்கும். என்ன பண்ணோம், மார்க்கிங் பண்ண போகிறப்ப என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு அந்த பக்கம் 1.75 அடி செட் பேக்கு, அந்த 1.75 அடிக்கு நூலை வந்து கட்டணும். அங்கே ஆணி இருக்குது அந்த பக்கம், இங்கே வந்து கம்பி மட்டும் அடித்து கட்டிட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக அந்த பக்கம் மூலை மட்டத்துக்கு அந்த லைனில் ஆணியை நம்மள்ட்ட இருக்குது, ரெண்டு பக்கமும் ஆணி இருக்குது. மொத்தத்தில் வந்து இது எக்ஸுன்னு வச்சிங்கன்னா எக்ஸு தெற்கு இருக்கிற வந்து ஃபுல்லாகவே ஆணி இருக்குது. ஆணிக்கு ஆணி நூலை கட்டிட்டோம். கிழக்கு மேற்கில் வந்து அந்த ரோடில் மட்டும் ஆணி இருக்குது, இந்த பக்கம் வந்து கம்பி தான். நூல் எல்லாத்தையும் கட்டிட்டு அந்த பக்கம் செட் பேக் செட் பண்ணிவிட்டு மூலை மட்டத்தை செக் பண்ணிவிட்டு அளவு எல்லாத்தையும் திரும்ப ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு சரி பண்ணிட்டோம். நூலை கட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் குழியிலையும் ஒரு ஒரு ப்ளஸ் இருக்கும். அதில் 4 4 பாயிண்ட்டு, எக்ஸில் 2, ஒயில் 2, 2 2 பாயிண்ட் வந்து தூக்கம் விட்டு அதுக்காக லைன் பார்த்து பக்காவாக வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்றோம். அதாவது காலமுடைய சைஸுக்கு 1.25க்கு முக்கால்னா 1.25க்கு முக்கால், 1க்கு முக்கால்னா 1க்கு முக்கால், அந்த சைஸுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லா கம்பியும் வந்து ப்ராப்பராக கட்டியிருக்கோம். காலம் மேட் எல்லாமே வந்து அந்தந்த சைஸுக்கான இதில் கம்பியெல்லாம் கட்டி அந்த இதை கண்டா எந்தெந்த ஃபுட்டிங்க்கு எந்தெந்த மேட்டை இருக்கணும் இறக்கிட்டு, எந்தெந்த குழியில் வந்து காலம் எந்தெந்த காலம் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா இதில் C1 C2 C3 இந்த டைப்லலாம் காலமும் இருக்குது. எந்த காலம் எங்கே வருதுன்னு பார்த்து அதையும் கரெக்டாக இறக்கி கேஜ் ராடு கட்டி அதுக்கப்புறம் வந்து காங்கிரீட்டு வந்து M20 grade இங்கே கொடுத்துருக்குது. 1.25 அடி ஃபேடு புட்டிங்க 15 இன்ச்சு வச்சு போடணும். கேஜ் ராடு கட்டி M20 கிரேடுக்கு வந்து 1:1.5:3. நாங்கள் வந்து 1:2:3ன்னு போகிறோம். எதனாலனா மணலில் இருக்கிற பல்கிங்காக வந்து மணலோட விகிதத்தை மட்டும் ஒன்றாங்கிறத ரெண்டு மடங்காக எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி காலம் இறக்கும்போது வந்து தூக்குண்டுலாம் பார்த்து ப்ராப்பராக சரி பண்ணி நிறுத்தும் போதும் தூக்குண்டு பார்க்கணும். காங்கிரீட் போட்டு முடித்த உடனேவும் தூக்குண்டு பார்க்கணும். காங்கிரீட் 2 நாளாக தான் போட்டோம். ஏன்னா வந்து இறக்கிறதுக்கு அரை நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஆரம்பித்து நேற்று பாதி காங்கிட்டு போட்டோம், இன்றைக்கி பாதி காங்கிட்டு போட்டோம். இந்த பக்கம் வந்து கம்ப்ளீட்டாக தண்ணி தொட்டி எல்லாமே வரதுனால அந்த பக்கம் ஸ்லைடெலாம் வச்சு பக்காவாக இந்த ஃபுட்டிங் வந்து காங்கிரீட்லாம் போட்டிருக்கோம். காங்கிரீட் வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ வந்து ப்ராப்பராக இருக்கணும். M20க்கு வந்து 0.45லேருந்து 0.5 வரைக்கும் நீங்கள் தண்ணி இது பண்ணிக்கலாம். காங்கிரீட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ ப்ராப்பராக யூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரியான காங்கிரீட் நம்மளுக்கு கிடைக்கும்.
காங்கிரீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட பங்கு ரொம்ப முக்கியம். தண்ணி நீங்கள் அதிகமாக சேர்க்க சேர்க்க ஜல்லி ஜல்லியாக தனித்தனியாக தெரியும். தண்ணி நீங்கள் பதமாக ஊற்ற ஊற்ற அது வந்து நல்லா பேஸ்ட்டாக கூழாகி காங்கிரீட்டு, ஜல்லி, மணல், சிமெண்ட் எல்லாம் சேர்ந்து அந்த காங்கிரீட் நல்லா ஒரு பதமான ஒரு பொருளாக கிடைக்கும். கூழ் மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம காங்கிரீட் கொட்டி கேஸ்டிங் பண்ணி கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு அமைப்பாக நம்மளுக்கு வந்துடும். இது கொஞ்சம் நேரம் ஆச்சு கொட்டி. இது பாருங்கள், இப்போ தான் காங்கிரீட் கொட்டி முடித்தோம். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் 1 ஹவரில் ஃபுல்லாகவே நல்லா செட் ஆகிடும். காங்கிரீட் தண்ணி நிறைய சேர்க்க சேர்க்க என்ன ஆகும்னா மணல், சிமெண்ட்டு, தண்ணியெல்லாம் ஒரு பாலாக ஓடிடும். ஜல்லி தனியாக நிற்க ஆரம்பிச்சிடும். இங்கே வந்து வேலை ரொம்ப டைட்டாக இருந்தது, காலம் இறக்கி காங்கிரீட் போட எல்லாமே. அதனால் வந்து வேலை நடந்துட்டு இருக்கும்போதே வீடியோ பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறு இல்லாமல் இருந்தது. என்னென்ன விஷயம் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு இதுவாக சொல்கிறேன். அதுதான் இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான காரணம். காங்கிரீட் போட்டு க்யூரிங் பண்ணணும், அடுத்தது சாற்று போடணும். இதெல்லாம் நேற்று நாங்கள் காங்கிரீட் போட்டோம். 2 நாளாக போட்டோம். கொஞ்சம் இடைஞ்சலான இடம், ஜாமான் வைக்கவும் இடைஞ்சலை. 2 மணிக்கு மேலே ஆரம்பித்தோம், 4 மணி வரைக்கும் போட்டோம், 6 மணி வரைக்கும் போட்டோம். இந்த மாதிரி இருக்குது. காம்பவுண்டுக்கும் சேர்த்து காலம்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மேலே ஃப்ரண்டில் ஒரு 2.25 அடி தான் நம்மளுக்கு செட் பேக்கு. இந்த ஓரத்தில் ஒரு 2 அடி பக்கம் செட் பேக்கு, அந்த பக்கம் 1.75 அடி செட் பேக்கு. பின்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது நம்மளுக்கு தாராளமாக. தண்ணி தொட்டி, டேங்கு, செப்டி டேங்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அதுலேயும் காம்பவுண்ட் வரத்துக்கான காலம் இறக்கியிருக்கோம். இடையில வந்து தொட்டியெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு அது தனியாக பண்ணிக்கலான் இருக்கோம். கம்பி கட்டுறது பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி வந்து ப்ராப்பராக இருக்கும். போன வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன். பாருங்கள், கம்பி கட்டி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. அந்த காலமெல்லாம் கம்பி கட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஊக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காங்கிரீட்டில் போய் நல்லா ஒரு பிணைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த ஊக்கு பார்த்திங்கன்னா 135 டிகிரி அடித்து அதை வந்து 4 பக்கமும் சுற்றி எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அது மாதிரி கம்பியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாதி கம்பி மேலே பாதி கம்பி கீழே இருக்கும். ஏன்னா நான் 3ஆக வெட்டியிருக்கோம், பாதி கம்பியை பாதி கம்பியை 2ஆக வெட்டியிருக்கோம். ஃபுல் லென்த்துலேருந்து வேஸ்டேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக, ரூப் பீமுக்கு போகக்கூடாதுங்கிற காரணத்துக்காக பிளிந்து பீம்லேருந்து ரூப் பீம் கணக்கெடுத்து அந்த சென்டரில் வர L/2க்குள்ளே வந்து இந்த 100% லாப்பிங் வரணும். ஒரே இடத்துல வரக்கூடாது. 50% ஒரு இடத்துலையும் 50% இன்னொரு இடத்துலையும் வரணும். அடுத்து இந்த சைட்லேருந்து இன்னும் தெளிவான வீடியோக்கள் நம்ம தொடர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறேன். அடுத்து காலம் ஷார்ட்ரு போடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்கிற தொட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். பேஸ்மெண்ட்டை முடிக்கும் போது மொத்தமாக ஃபில்லிங் எல்லா ஃபில்லிங் சேர்த்து முடிச்சு மேலே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். காங்கிரீட் அருமையாக முடிஞ்சுது. 2 நாளாக எடுத்துக்கிட்டோம். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங்கில் ஒரு 14 காலம், காம்பவுண்டுக்கு ஒரு 4 காலம், 18 காலம் கணக்கு மொத்தம்.
எல்லாமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிடுவோம். மார்க்கிங்லேருந்து காங்கிரீட் கிரேடுலேருந்து தூக்கு பார்க்குறது எல்லாமே ப்ராப்பராக பார்த்து ஒரு நாளுக்கு ஒரு நாள் சேர்த்தானாலும் பரவாயில்ல, வேலையை சுத்தமாக செய்யணுங்கிற ஒரு இதுதான். இப்போ 32 காலம் ஒரே நாள்லையும் போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து 18 காலம் கூட 2 நாள் கூட ஆகுது. என்ன காரணம்னா நம்ம அந்த இடம் வசதி, பொருள் வர வேண்டியது, நம்ம மார்க் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை இறக்கிறதுக்கான வசதி வாய்ப்பு, ஆட்கள் இதெல்லாம் வச்சு நம்ம இதை இது பண்ண வேண்டியது இருக்குது. வேலையை நம்ம எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வரவங்க தான் பார்க்கணும் மொழி அதை டைமிங் நம்ம பார்த்து இது பண்ணக்கூடாது. ஒரு நாள் டிலே ஆனாலும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக நம்ம செய்யணும் அப்படிங்கிறத இந்த இதில் இது பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துங்க. அடுத்த நல்ல ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.